வணக்கம். டி முகைதீன் ஆசிப், முதலாம் ஆண்டு பிகாம் சிஏ. இன்றைய செய்திகள். விரல் நுனி குறித்த அதிசய தகவல்கள். வெறும் கை என்பது மூடத்தனம், விரல்கள் பத்தும் மூலதனம் என்பது புகழ்பெற்ற கவிதை வரிகள். இந்த விரல்களின் மூலம்தான் நாம் அனைத்து வேலைகளையும் செய்கிறோம். அதிலும் குறிப்பாக விரல் நுனிகள் தான் நாம் செய்யும் வேலைகளில் பெரும் பங்காற்றுகின்றன. அவற்றின் மகத்துவம் என்னவென்று என்பதை பார்ப்போம். விரலின் எலும்புகள் நகம் முடியும் வரை செல்லாமல் நகத்தின் பாதியிலேயே நின்று விடுகின்றன. இதனாலேயே நம்மால் வேகமாக பணம் எண்ண முடிகிறது. முழு நீளமும் எலும்பு இருந்தால் இத்தனை வேகமான பணம் எண்ணுவது கடினம். நாம் வளர வளர விரல் நுனியின் செயல்திறனும் நம்முடன் சேர்ந்து வளர்கின்றன. சிறு வயதில் விரல் நுனியால் செய்த வேலைகளை வயது ஆக ஆக நேர்த்தியாக செய்வோம். உதாரணமாக சிறு வயதில் பென்சில் சாக்பீஸை எல்லாம் எளிதில் உடைத்துவிடும் நாம் பின்பு அப்படி செய்வதில்லை. நம்முடைய திறன் வளர்ந்தாலும் விரல் நுனி பெரிதாகாது. புகைப்பழக்கம், மதுப்பழக்கம் மற்றும் கல்லீரல் பிரச்சனை உள்ளவர்களின் விரல்கள் தான் வீங்கி பெரிதாக காணப்படும். ஒவ்வொரு விரல் நுனியும் உணர்ச்சி மிகுந்தது. அதனாலேயே இரத்த பரிசோதனை செய்யும் போது விரல் நுனியில் இரத்தம் எடுக்கின்றனர். கட்டை விரல் மற்றும் ஆள்காட்டி விரல்கள் ஒப்பீட்டு அளவில் அதிக அளவில் உணர்வுகளை மூளைக்கு அனுப்பும் திறன் உடையவை. இதனால் தான் நாம் எதையும் தொட்டு உணர முடிகிறது. விரல் நுனியில் காயம் ஏற்பட்டுவிட்டால் உடனடியாக சரி செய்ய வேண்டும். இல்லை என்றால் புண் பெரிதாகி விரல் முள் போன்ற உணர்வு திறனை இழுக்கும் நிலை ஏற்படும். நன்றி.